Hi, I am Dr. Kousalya. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், daily என்னென்ன சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தியாக டிசீஸ்லேருந்து ஃப்ரீயாக இருக்கலாம், எந்த ப்ராப்ளமும் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம daily நம்ம சாப்பாட்டில் இந்த ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன daily நம்ம லைஃப்பில் சேர்க்கலாம் அப்படின்னா apple. apple வந்து ஒரு நியூட்ரலான fruit. இதை வந்து நான் நிறையா வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ வந்து daily வந்து ஒரு apple எடுத்தால் நம்ம வந்து டாக்டர் பார்க்கவே தேவையே இருக்காது. ஸோ வந்து daily வந்து ஒரு apple சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ வந்து இதில் வந்து நிறையா நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஸோ வந்து daily ஒரு apple வந்து யார் வேணால் சாப்பிடலாம். தென் வந்து ஒரு நெல்லிக்காய். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது மூலமாக நமக்கு ஆன்டி இம்யூன் ப்ராப்பர்ட்டி நிறையா கிடைக்கும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும் அந்த நெல்லிக்காய் வந்து. ஸோ இதையும் நான் தனியாக ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். daily வந்து ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன யூசஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ இதை நம்ம daily நம்ம வந்து மார்னிங்கோ ஒரு ஈவினிங்கோ இல்லை ஜூஸாகவோ இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். தென் வந்து தண்ணி வந்து நம்ம ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு வந்து யூரின் வந்து ஃப்ரீயாக போகணும். ஸோ ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி எடுக்கிறது மூலமாக நமக்கு எந்த டிசீஸுமே வராது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஸோ வந்து ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி வந்து கண்டிப்பாக எடுத்தாகணும். அப்போ தான் நமக்கு வரக்கூடிய skin ப்ராப்ளம்லேருந்து எல்லாமே வந்து வராமல் இருக்கும். சரியா? அதே மாதிரி மோர். மோர் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. மோரில் வந்து நிறைய பெனிஃபிஷியல் இருக்குது. ஸோ வந்து மோர் தயிராக எடுக்கக்கூடாது. தயிர் வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது daily. ஆனால் வந்து மோர் வந்து நம்ம daily கன்சியூம் பண்ணலாம். ப்ளைன் மோர் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு லைட்டாக உப்பு போட்டு எடுக்கிறது மூலமாக நமக்கு வந்து உடம்பு ஹீட் ஆகிறதோ, அப்படி இல்லைன்னா முடி கொட்டுறது, பாயில்ஸ் வர்றது, பிளிஸ்டர்ஸ் வர்றது, அதே பைல்ஸ், ஃபிஸ்டுலா, ஃபிஷர் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுலேருந்து இதை வந்து தடுக்குது. ஸோ வந்து மோர் வந்து ரெகுலராக எடுக்கலாம். தென் இளநீ சாப்பிட்லாம். இளநீ வந்து நம்ம பாடியை வந்து நல்லாவே கூல் பண்ணும். ஸோ ரெகுலராக இளநீ சாப்பிட்றது மூலமாக நம்ம பாடியில் ஹீட் வந்து கம்மியாகும். அதே மாதிரி பிம்பிள்ஸ் இந்த மாதிரி அந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். தென் daily வெள்ளரிக்காய், கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி காய்கறியில் ஏதாவது ஒன்று நம்ம ரெகுலராக சாப்பிட்றதுனாலையோ இல்லை மாற்றி மாற்றி சாப்பிட்றதுனால நம்மளோட skin வந்து நல்லாவே க்ளோவாக இருக்கும். தென் daily நம்ம வந்து 2லேருந்து 3 பாதாம் வந்து சாப்பிட்லாம். இது வந்து நம்ம பாடியில் வந்து ப்ரோட்டீனை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஸோ நமக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து பாதாமில் கிடைக்கும். ஸோ வந்து 2-3 பாதாம் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒரு முட்டை சாப்பிட்லாம். இது வந்து ப்ரோட்டீன் ரிச்சு. ஸோ வந்து ஒரு முட்டை இல்லைன்னா பாதாம் வந்து ஏதாவது ஒன்று சாப்பிடலாம். சரியா? தென் வந்து daily ஒரு லெமன் வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த லெமன் வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம பாடியில் தேவையில்லாத ஃபேட்டை வந்து இது வந்து கம்மி பண்ணிடும். நீங்கள் வந்து லெமன் ஜூஸாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஜீரக தண்ணி போட்டு அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஒரு 10 ட்ராப்ஸ் லெமன் விட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு daily நம்ம லைஃப்பில் இந்த சின்ன சின்ன பொருளை வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்ம ஸ்கின்னும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? Thank you.